ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எத்தனையோ வீடியோ பார்த்துட்டேன். ஆனால் என்னால் உருப்படியாக ஒரு ப்ளவுஸ் கூட வந்து கட்டிங் பண்ணி சுருக்கம் இல்லாமல் போடவே முடியல அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ப்ளவுஸில் சுருக்கம் இல்லாமல் ஒரு ப்ளவுஸ், தப்பு இல்லாமல் ஒரு ப்ளவுஸ் வந்து நீங்கள் கட்டிங் பண்ணணும் அப்படின்னா பேக் சைடு ப்ளவுஸ் கட்டிங்கை நீங்கள் ரொம்ப கரெக்டாக வந்து பண்ணணும். இந்த வீடியோவில் ப்ளவுஸில் பேக் சைடு கட்டிங் தான் பார்க்க போகிறோம். என்னுடைய மெயின் கிளாத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர் வந்து இருக்குது. இதுக்காக நான் எடுத்திருக்க லைனிங் கிளாத் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு மீட்டர் வந்து எடுத்திருக்கேன். இதை நான் எப்படி மடிச்சிருக்கேன் அப்படின்னா நம்ம வழக்கமாக மடிக்கிற மாதிரி தான். நமக்கு ஆப்போசிட் சைடு வந்து பார்த்திங்கன்னா கரைப்பகுதி இருக்க மாதிரி நான் வந்து மடிச்சிருக்கேன். நம்ம பக்கம் வழக்கமாக ஃபோல்டிங் இருக்க மாதிரி வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து லைனிங் கிளாத்தை நேராக போட்டுக்குங்க. நான் வச்சுருக்கிறது காட்டன் மிக்ஸ்டு, அதனால் வாஷ் பண்ண தேவையில்லை, அப்படியே எடுத்துக்கிட்டேன். ஒருவேளை உங்களது காட்டனாக இருக்குன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கட்டிங்க்கு எடுத்துக்குங்க. ஃபஸ்ட்டு கீழே மடித்து தைக்கிறதுக்கு இடுப்பு பகுதியில் ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து போட்டுட்டேன். நீங்கள் அடித்து திருப்பி தைக்கிறீங்கன்னா அரை இன்ச் விட்டால் போதும். இப்போ என்னுடைய பேக் ஹைட்டு பதினாலு, ஷோல்டர் தையலுக்கு அரை இன்ச் சேர்த்து நான் மொத்தமாக பதினாலரை மார்க் பண்ணிட்டேன். அடுத்தது பேக் நெக்கு ஒன்பதே கால் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். மறுபடியும் அதே அளவை டேப்பை தள்ளி வச்சுட்டு நான் வந்து ஆம்ஹோல் உயரம் ஆறு இன்ச் மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம பேக் ஹைட் என்ன வருதோ அதுக்கு ஒரு ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கலாம். ஆம்ஹோல் உயரத்துக்கு ஒரு லைன் போட்டுக்கலாம். பேக் நெக்குக்கு ஒரு லைன் போட்டுக்கலாம். இதுக்கு அடுத்ததாக மார்க் பண்ணக்கூடிய அளவு அப்படின்றது நமக்கு வந்து நெக் ரவுண்டு, அதாவது கழுத்து அகலம் மார்க் பண்ணணும். எனக்கு இந்த ப்ளவுஸ் வந்து முப்பத்தி ஆறு சைஸ் அப்படின்றனால நான் நெக் ரவுண்டு ரெண்டே முக்கால் எடுத்துக்கிறேன். ஷோல்டர் வந்து மூணு இன்ச் எடுத்துக்கிறேன். ரெடி அளவு ரெண்டே கால், முக்கால் இன்ச் தையலுக்கு சேர்த்து மூணு. அந்த ஷோல்டர் ஆம் நெக் ரவுண்டு எவ்வளோ இருக்கோ அந்த அளவை கீழே வச்சு கரெக்டான லைன் போட்டுட்டு அதுக்கப்புறமா செஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பத்து இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒன்றரை இன்ச் வந்து நான் தையலுக்காக வந்து எடுத்துக்கிறேன். அதே பத்து இன்ச்சை கீழே இடுப்பு பகுதியில் வந்து வச்சுக்குங்க. கீழே வந்து நம்ம இடுப்பு அளவை மார்க் பண்ணாமல் செஸ்ட் அளவை தான் மார்க் பண்ணுறோம். லாஸ்ட்டாக எப்படி இடுப்பு அளவு மார்க் பண்ணுறது அப்படின்றது நான் வந்து சொல்கிறேன். மேலே வச்ச நெக் ரவுண்டு ரெண்டே முக்கால், கீழே அப்படியே வந்து ரெண்டே முக்கால் வந்து எடுத்துக்கிட்டேன். ஒருவேளை உங்களுக்கு கழுத்து கொஞ்சம் அகலமாக வேணும் அப்படின்னா கீழே நீங்கள் மார்க் பண்ணக்கூடிய அளவு வந்து மூணு இன்ச்சு, மூணே கால் அந்த மாதிரி கொஞ்சம் அகலமும் வந்து கொடுத்துக்கலாம். எனக்கு இந்த ப்ளவுஸில் வந்து ரெண்டே முக்கால் இருந்தாவே போதும். அதனால் நான் வந்து அப்படியே வச்சுட்டேன். இப்போ இது எல்லாத்துக்கும் ஸ்கேல் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு லைன் வந்து போட்டுக்குங்க. ஆம்ஹோல் வளைவு சரியாக எடுக்க வரல அப்படின்னா இப்போ நான் ஸ்கேல் வச்சு லைன் போட்ட மாதிரி கிராஸாக அந்த கார்னரில் ஒரு லைன் போட்டு இன்ச் டேப் வச்சு ஒரு இன்ச் மட்டும் மார்க் பண்ணுங்கள். பேக் சைடு சுருக்கம் வரக்கூடாது ஆம்ஹோல் கிட்ட அப்படின்னா கரெக்டாக ஒரு இன்ச் இருக்க மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் சீரியை வச்சுட்டு அப்படியே வளைவு வந்து போடலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் கையிலேயே வந்து வளைவு வந்து போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆம்ஹோல் ஸ்கேல் வந்து எடுத்துக்கலாம்.
நான் இப்போ பார்த்தீங்கன்னா சிடி எடுத்தேன். ஆனால் சிடி வச்சு நான் மார்க் பண்ணுறேன். ஏன்னா ஒரு சிலர்கிட்ட சிடி இருக்கிறது இல்லை அப்படின்றனால நான் இதை அப்படியே கையில் வந்து வளைவு பண்ணி காமிச்சிருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஆம்ஹோல் வளைவு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. மேலே ஷோல்டரில் கீழே அரை இன்ச் இறக்கி மார்க் பண்ணிட்டேன். பேக் நெக் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அகலமாக வேணும்னா இப்போ நான் வளைவு பண்ணுற மாதிரி ஒரு அரை இன்ச்சில் அந்த கேப்பில் வந்து ஒரு வளைவு வந்து எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு ஒரு நார்மல் நெக்கு பேக் நெக் இருந்தால் போதும்னா இந்த மாதிரி சீடியை வச்சுட்டு ஒரு வளைவு எடுங்க. இப்போ ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் உங்களுக்கு பார்க்கையிலேயே வந்து தெரியும். பேக் நெக்கில் இந்த மாதிரி அகலமாக வேணும்னா தள்ளி எடுத்துக்கலாம், அகலம் கம்மியாக வேணும்னா நீங்கள் சீடி வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ மேலே அரை இன்ச்சை விட்டுட்டு நம்ம ஆம்ஹோல் வளைவு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதை அப்படியே வந்து செக் பண்ணி பார்க்கலாம். எனக்கு எட்டரை இன்ச் தான் ஆம்ஹோல் ரவுண்டு வேணும், ஆனால் எட்டே முக்கால் இருக்குது. அதனால் ஷோல்டரில் ஒரு கால் இன்ச் வந்து நான் கிராஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கு கீழே அரை இன்ச்சை மார்க் பண்ணிட்டேன். இப்போ நான் மறுபடியும் வந்து ஆம்ஹோல் ரவுண்டு செக் பண்ணும்போது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எட்டரை இன்ச் வந்து இருக்கும். இப்போ ஆம்ஹோல் உயரத்தை குறைக்காமல் நம்ம வந்து ஒரு கால் இன்ச் அதிகமான ஆம்ஹோல் ரவுண்டை நான் வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டரில் அதை கிராஸ் பண்ணிவிட்டு நான் வந்து கரெக்டான ஆம்ஹோல் ரவுண்டு வர்ற மாதிரி செஸ்ட் ரவுண்டு கிட்ட மேட்ச் ஆகிற மாதிரி கரெக்டாக வச்சுட்டேன். இப்போ அடுத்தது நமக்கு இடுப்பளவு அப்படின்றது எட்டரை, அதை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு இன்ச் டாட்டுக்கு சேர்த்து ஒன்பதரை மார்க் பண்ணியிருக்கேன். அதிலிருந்து ஒன்றரை இன்ச் தையலுக்கு எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதை சென்டர் பண்ணி மார்க் பண்ணிவிட்டு கீழே வந்து இடுப்பில் டாட் பிடிக்கிறதுக்காக இந்த சைடு அந்த சைடு அரை இன்ச் எடுத்துகிட்டு டாட்டோடைய உயரம் நாலு இன்ச் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ அதுக்கு அப்படியே ஸ்கேல் வச்சுட்டு லைன் வந்து போட்டுக்குங்க. இப்போ மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த சரியான இடுப்பளவு எடுத்துருக்கிறோம்ல, அதுக்கு போட்டுட்டு மீதி இருக்க அந்த லைனில் வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் லைன் வந்து அடிச்சிருங்க. அதை நம்ம கட் பண்ணணும் அப்படின்னு தெரியறதுக்காக கிராஸ் லைன் வந்து கொடுத்துட்றோம். இப்போ பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட்டிங் எல்லாமே ரொம்ப கரெக்டாக வந்து பண்ணிட்டோம். எனக்கு நார்மல் நெக் இருந்தால் போதும், அதனால் நான் சிடி வச்சு மார்க் பண்ணேன்ல, அதை வந்து இப்போ கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இதில் எல்லாமே வித்தியாசப்படுத்தி காம் காமிச்சிருக்கேன். அதாவது கழுத்து அகலமாக வேணும்னா நீங்கள் நெக் ரவுண்டு எவ்வளோ வச்சுக்கலாம், அதே மாதிரி அந்த பேக் நெக் அந்த வளைவு நீங்கள் எப்படி எடுத்துக்கலாம், ஆம் ஹோல் ரவுண்டு கால் இன்ச் அதிகமாக போச்சுன்னா அதை எங்கே நீங்கள் குறைச்சிக்கலாம் அப்படின்றது எல்லாமே இதில் வந்து சொல்லியிருக்கேன். அடுத்த வீடியோவில் ஸ்லீவ் வந்து எப்படி கட்டிங் வந்து பண்ணுறது அப்படின்றது பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.